Hi students, welcome to our SSS Chemistry channel. நாம இப்போ பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்துட்டு மோலார் நிறை கணக்கிடுதல், Molar Mass Calculation பார்க்க போறோம். இது புக் பேக்ல 31st exercise. இப்போ நம்மளுக்கு இங்க ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க காம்பவுண்ட் யாருன்னா யூரியா. இதோட மோலார் நிறை கேட்டிருக்காங்க. மொத்தம் இதுல யாரெல்லாம் இருக்காங்க? கார்பன், ஒரு கார்பன் இருக்கு. ஸோ 1 இன்ட்டு கார்பனோட அட்டாமிக் மாஸ், அணு நிறை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 12. ஸோ 1 இன்ட்டு 12 12. ஓகேவா? ஆக்சிஜன் ஒரே ஒரு மூலக்கூறு தான் இருக்கு. ஸோ 1 இன்ட்டு அதோட அணு நிறை எவ்வளோனா 16. ஒவ்வொரு எலமெண்ட்டோட அணு நிறையவும் எத்தனை கவுண்டிங் மூலக்கூறு இருக்கோ அதோட பெருக்கிட்டு மொத்தமா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? கூட்டணும். கூட்டினா கிடைக்கிறதா என்னது? மோலார் நிறை. ஓகேவா? ஸோ அப்போ 1 இன்ட்டு 16 16. இப்போ இந்த NH2க்கு வெளியில ஒரு ட்வைஸ் போட்டிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்னா இந்த ரெண்டுங்கிறது இந்த எண்ணுக்கும் வரும், ஹைட்ரஜனுக்கும் வரும். ஓகேவா? அப்ப இங்க N2ன்னு வரணும். அப்ப 2 இன்ட்டு, ஓகேவா, நைட்ரஜனுக்கு 14 அட்டாமிக் மாஸ். ஸோ என்ன வரும்? 28. நெக்ஸ்ட் இங்க ஹைட்ரஜன் 2 இருக்கு, இங்கே வெளியில ஒரு 2 இருக்கு, இதுவும் இதுக்கு உள்ள வரும். ஓகேவா? அந்த பிராக்கெட் போட்டு ட்வைஸ் போட்டாங்கன்னா அந்த ரெண்டுங்கிறது இந்த ரெண்டு எலமெண்ட்டுக்குமே வரும்னு அர்த்தம். ஸோ அப்போ என்ன வரும்? 4 இன்ட்டு ஹைட்ரஜனோட அட்டாமிக் மாஸ் 1, ஸோ 4. ஓகேவா? ஸோ இதை ஆட் பண்ணா 8 16 20 0 3 4 6. ஸோ 60. இதோட யூனிட் போடணும், கிராம் மோல் இன்வர்ஸ் 1. யூனிட் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போடணும். ஓகேவா? ஸோ இதோட மோலார் நிறை எவ்வளோ? 60 gram mole inverse 1. Next நம்மளுக்கு கொடுத்துருக்க காம்பவுண்ட் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அசிட்டோன். இப்போ இதுல கார்பன் எத்தனை கவுண்டிங் இருக்குன்னு பாருங்க, 1 2 3. ஸோ அப்போ 3 இன்ட்டு கார்பனோடது எவ்வளோ? அட்டாமிக் மாஸ் அணு நிறை 12. அப்போ என்ன வரும்? 36. ஹைட்ரஜன் எத்தனை இருக்கு? இங்க ஒரு 3, இங்க ஒரு 3, அப்போ 6. அப்போ 6 இன்ட்டு இதோட அணுநிறை 1, அப்போ 6. அதுக்கப்புறம் ஆக்சிஜன் எத்தனை இருக்கு? ஒரே ஒரு ஆக்சிஜன், அப்போ 1 இன்ட்டு 16. ஸோ 16. இப்போ என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். மூணையும் கூட்டினா கிடைக்கிறதா என்னது? எத்தனை மூலக்கூறு இருக்கோ அதை அதோட அணு நிறைனால பெருக்கிட்டு என்ன பண்ணணும்? மொத்தமா அதுல இருக்கிற இது எல்லாமே சேர்ந்தது தானே இந்த காம்பவுண்டு. ஸோ என்ன பண்ணணும்? இது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ண என்ன வரும்? 58. இது என்னது unit? Gram mole inverse 1. ஓகேவா? 58 gram mole inverse 1. Next H3BO3. இது யாருன்னு பார்த்தோம்னா போரிக் அமிலம்.
ஹைட்ரஜனுக்கு நம்மளுக்கு தெரியும் அணு நிறை எவ்வளோ? 1. ஸோ எத்தனை மூலக்கூறு இருக்கு? 3 மூலக்கூறு இருக்கு. ஸோ அப்போ 3 இன்ட்டு 1 3. போரான் ஒரு மூலக்கூறு இருக்கு. ஓகேவா? இங்க எதுவுமே இல்லைன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்? 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ 1 இன்ட்டு போரானோட அணு நிறை 10. ஸோ அப்போ 10. ஆக்சிஜன் எவ்வளோ? 3 மூலக்கூறு இருக்கு, இன்ட்டு 16. ஓகேவா? ஸோ என்ன வரும்? 48. ஆட் பண்ணோம்னா 61 கிராம் மோல் இன்வர்ஸ் 1. ஓகேவா? அடுத்தது கொடுத்துருக்கிறது யாரு? H2SO4. H2SO4னா யாரு? சல்பியூரிக் அமிலம், கந்தக அமிலம், ரெண்டு இதோட பேர் தான். ஓகேவா? சல்பியூரிக் அமிலம். இதுல எத்தனை ஹைட்ரஜன் இருக்கு? 2 ஹைட்ரஜன் இருக்கு. ஸோ அப்போ 2 இன்ட்டு 1, ஸோ 2. சல்ஃபர் எத்தனை இருக்கு? ஒரு மூலக்கூறு இருக்கு. ஸோ 1 இன்ட்டு 32 இதோட அட்டாமிக் மாஸ். ஸோ அப்போ 32. எத்தனை ஆக்சிஜன் இருக்கு? 4 ஆக்சிஜன் இருக்கு. 4 இன்ட்டு 16, ஸோ 64. ஆட் பண்ணுவோமா? 6 8 இங்கே 9. ஸோ 98 கிராம் மோல் இன்வர்ஸ் 1. இவ்வளோதான் மோலார் மாஸ் கால்குலேஷன். ஓகேவா? இது ஏதாவது 2 மார்க்ல நம்மளுக்கு கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. இன்னும் இந்த லெசன்ல இருக்க அடுத்தடுத்து இருக்கக்கூடிய டாபிக்ஸ்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் Subscribe பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.